ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க டெட் எக்ஸாமுக்கான ஷெடியூல் தான் வந்து கொடுத்துருந்தோம். அதன் அடிப்படையில் இன்னைக்கு 7ஆம் வகுப்பு ஃபுல் revision test தான் வந்து சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த revision test தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 கேள்விகள் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. அதாவது ஒரு டேர்முக்கு 20 கொஸ்டின்ஸ் அப்படின்ற மாதிரி 60 கொஸ்டின்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ நானே டைப் பண்ணி நானே எடுக்கிறதுனால கொஞ்சம் டைம் ஆகுது கைஸ், தவறாக எடுத்துக்காதீங்க. நான் ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டு அப்புறம் என்னால் முடிஞ்ச நேரங்களில் எடுத்து நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு கொஸ்டின் எடுக்க முடிஞ்சது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இந்த 60 கொஸ்டினை நீங்கள் அட்டன் பண்ணுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வந்து full revision attend பண்ண ஒரு ஃபீல் வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ ஒரு பேப்பர் எடுத்துக்காங்க. 1 2 வந்து 60 வரலும் நம்பர் போட்டிருக்காங்க. ஸோ அதில் நீங்கள் ரைட் பண்ணுங்க. 1A 2B 3Bன்னு போட்டு ரைட்டு தப்புன்னு போட்டுவாங்க. லாஸ்ட்ல எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்கள் எங்கெங்க தப்பு பண்ணுறீங்க அப்படின்றதையும் நோட் பண்ணிக்கோங்க. அந்த இடத்துல நான் ஆழமாக படிங்க. ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்க்கலாம் பாருங்க. இதுக்கான ஆன்சர் வந்து யாருங்க? நாமக்கல் கவிஞர். ஸோ நாமக்கல் கவிஞர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காந்தியத்தை அதிகமாக பின்பற்றதால காந்திய கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுவார். அப்போ முதல் கேள்விக்கு வந்து சீதா ஆன்சர். அடுத்து ஸோ நான் கொஸ்டின் ஆன்சர் வந்து வேகமாக சொல்ற போல யாருக்குன்னா ஃபீல் இருந்தால் நீங்கள் வீடியோவை பாஸ் பண்ணிட்டு ஆன்சர் போட்டுட்டு அப்புறம் மறுபடியும் கூட ப்ளே பண்ணி பார்க்கலாம். பகுத்தறிவு கவிராயர் என அழைக்கப்படுபவர் யார்? ஸோ செகண்ட் கொஸ்டின் பாருங்க. பகுத்தறிவு கவிராயர், இதெல்லாம் ரொம்ப வேகமாக நீங்கள் ஆன்சர் எடுத்துருவீங்க. இதுக்கான ஆன்சர் எதுங்க? உடுமலை நாராயண கவி. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். உடுமலை நாராயண கவி தான் வந்து பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாரு, அழைக்கப்படுறாரு. அடுத்து எடுத்தல் படுத்தல் நலிதல் உழைப்பில் திரிபும் தத்தமில் சிறிது உளவாகும் என கூறும் நூல் எது? எடுத்தல் படுத்தல் நலிதல் உழைப்பில் திரிபும் தத்தமில் சிறிது உளவாகும் என கூறும் நூல் எது? ஓகேங்களா? இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ சொல்லிக்க சொற்களை வந்து ஏற்ற இறக்கத்தோட வந்து வேறுபடும் அப்படின்றத வந்து எந்த நூல் சொல்லியிருக்கோம் அப்படின்னா இதுக்கான ஆன்சர் எதுங்க? நன்னூல். சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ நன்னூல் தான் வந்து இதை வந்து சொல்லியிருக்கோம். அடுத்து உயிர் தொடர் குற்றியல் உகரத்துடன் தொடர்பற்றது எது? ஸோ இங்க கொடுக்கப்பட்டதுல எது வந்து உயிர் தொடர் குற்றியல் உகரம் அல்ல அப்படின்றதான். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் என்ன நீங்க எடுத்துட்டு இருப்பீங்க. சூப்பர். அரசு அப்படின்றதும் உயிர் தொடர் குற்றியல் உகரம் தான். கயிறு அப்படின்றதும் உயிர் தொடர் குற்றியல் உகரம் தான். வரலாறு அப்படின்றதும் உயிர் தொடர் குற்றியல் உகரம் தான். ஓகேங்களா? ஏன்னா கன்று அப்படின்றது வந்து இங்க வராது. கன்று அப்படின்றது வந்து மென்தொடர் குற்றியல் உகரத்தில் வரக்கூடியது. அப்ப சீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து ஐந்தாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. ஓமை கவிஞரின் இயற்பெயர் யாது? ஸோ ஓமை கவிஞரின் இயற்பெயர் யாது? சூப்பர். ஓமை கவிஞர்னா உங்களுக்கு யாருன்னு தெரியும், அவரோட இயற்பெயர் தான் நான் கேட்டிருக்கேன். ஸோ ஓமை கவிஞர் அப்படின்னு அழைக்கப்படுவர் வந்து சுரதா. அவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ராசகோபாலன். சீதாங்க இதுக்கான ஆன்சர். அப்போ ஓமை கவிஞரோட இயற்பெயர் வந்து ராசகோபாலன். அடுத்து கணயம் என்பதன் பொருள் யாது? ஸோ கணயம் என்பதோட பொருள் யாது?
சூப்பர். ஸோ கணையம் அப்படின்றதோட பொருள் என்னதுங்க? கணையம் என்பதன் பொருள் காடு. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா காட்டை குறிக்கக்கூடிய ஒரு பெயர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கணையம் அப்படின்னு சொல்லக்கூடியதா இருக்கும். ஸோ கணையம் அப்படின்றது வந்து காடு. அடுத்து ஏழாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. சிறந்த கவிதைகளை தொகுத்து கொங்குதேர் வாழ்க்கை எனும் தலைப்பில் நூலாக்கியவர் யார்? சிறந்த கவிதைகளை தொகுத்து கொங்குதேர் வாழ்க்கை எனும் தலைப்பில் நூலாக்கியவர் யார்? சூப்பர். யாருங்க? ராஜ மார்த்தாண்டம். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ராஜ மார்த்தாண்டம் தான் வந்து என்ன பண்ணிருப்பாரு? எழுதியிருப்பாரு. அடுத்து தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி எங்குள்ளது? ஸோ தமிழ்நாட்டில் வந்து வனக்கல்லூரி எங்குள்ளது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? கோயம்புத்தூர். பி தாங்க இதுக்கான ஆன்சர். தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல தான் வந்து காணப்படுது, கோவை மாவட்டத்துல. ஜாதவ் பயாங் அவர்களுக்கு ஃபாரஸ்ட் மேன் ஆஃப் இந்தியா எனும் பட்டம் வழங்கியது எது? ஸோ ஜாதவ் பயாங் இந்தியாவோட வனமகன் தெரியலையா, ஃபாரஸ்ட் மேன் ஆஃப் இந்தியா அப்படின்ற பட்டத்தை வழங்கியது எது? ஸோ இந்திய வனமகன் அப்படின்னு தமிழ்ல சொல்லுவாங்க. அதை வழங்கிய பல்கலைக்கழகம் எதுங்க? ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம். ஏதா இதுக்கான ஆன்சர். ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் தான் அவருக்கு என்ன பண்ணிருக்கோம்? ஃபாரஸ்ட் மேன் ஆஃப் இந்தியா அப்படின்ற பட்டத்தை வந்து வழங்கியிருப்பாங்க. ஸோ இந்திய அரசு வந்து 2015 இவருக்கு பத்மஸ்ரீ விருது வாங்கியிருப்பாங்க. கவுகாத்தி பல்கலைக்கழகம் வந்து இவருக்கு முனைவர் பட்டம் வழங்கியிருக்கும். அதனால அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. வேட்கை என்னும் சொல்லில் ஐகார குறுக்கம் பெறும் மாத்திரை அளவு. ஸோ வேட்கை அப்படின்ற சொல்ல ஐகார குறுக்கம் பெறும் மாத்திரை அளவு யாது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் நீங்க எடுத்துட்டு இருப்பீங்க, இருந்தாலும் நான் சொல்றேன். ஸோ ஐகாரம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுள்ள முதல்ல வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1.5 மாத்திரை அளவில் ஒலிக்கும். இதே இடையிலும் இறுதியிலும் வரப்போ ஒரு மாத்திரை அளவில் தான் ஒலிக்கும். வேட்கை அப்படின்றது இறுதியில வந்திருக்கிறதுனால அப்போ ஒரு மாத்திரை அளவில் தான் ஒலிக்கும். ஏ தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து ஏதிலார் குற்றம் போல் தன் குற்றம் காண்கிற்பின் டேஷ் மண்ணும் உயிர்க்கு. ஸோ ஏதிலார் குற்றம் போல் தன் குற்றம் காண்கிற்பின் டேஷ் மண்ணும் உயிர்க்கு. சூப்பர். தீதுண்டோ மண்ணும் உயிர்க்கு. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ தீதுண்டோ மண்ணும் உயிர்க்கு. சோழ மன்னன் போரவை கோப்பெரு நற்கிள்ளியின் செவிலி தாயாக விளங்கியவர் யார்? ஸோ சோழ மன்னனான கோப்பெரு நற்கிள்ளியின் செவிலி தாயாக விளங்கியவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? காவற்பெண்டு. ஓகேங்களா? ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ காவற்பெண்டு தான் பெண்பால் புலவர்ல ஒருவர். இவங்க தான் வந்து அவங்களுக்கு செவிலி தாயா வந்து விளங்கியிருப்பாரு. அப்ப ஏதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து பசும்பொன் சாயல்குடி என்னும் ஊரில் எந்த தலைப்பில் 3 மணி நேரம் உரையாற்றினார்? ஸோ பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து என்ன பண்ணியிருப்பார்? சாயல்குடி அப்படின்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உரையாற்றிருப்பாரு. அவர் எந்த தலைப்புல வந்து உரையாற்றினார்? சூப்பர். எந்த தலைப்புங்க? விவேகானந்தரின் பெருமை. சீதாங்க இதுக்கான ஆன்சர். அந்த கூட்டத்துல வந்து பார்த்தீங்கன்னா காமராஜர் கலந்துட்டு இருப்பார். ஓகேங்களா? ஆனா அவர் எந்த தலைப்புல பேசியிருப்பாருன்னா விவேகானந்தரின் தலைப்பில தான் வந்து பேசியிருப்பாரு. பசும்பொன்னை சுத்த தியாகி என அழைத்தவர் யார்? இந்த கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. பசும்பொன்னை சுத்த தியாகி என அழைத்தவர் யார்?
சூப்பர். இதுக்கான ஆன்சர் யாருங்க? பெரியார். ஸோ பெரியார் சீதா இதுக்கான ஆன்சர். பெரியார் தான் அவர் என்ன நினைச்சிருப்பாரு? சுத்த தியாகி அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிருப்பாரு. அடுத்து முத்துராமலிங்கத்துக்கு எந்த ஆண்டு தபால் தலை வெளியிடப்பட்டது? ஸோ முத்துராமலிங்க தேவருக்கு வந்து எந்த ஆண்டு தபால் தலை வெளியிடப்பட்டது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? 1995, 1995 தான் வந்து அவருக்கு என்ன பண்ணியிருப்பாங்க? தபால் தலை வந்து வெளியிட்டிருப்பாங்க. தொல்காப்பியத்தை படித்து என் தொல்லையெல்லாம் மறந்தேன், இந்நிலையை கற்றி என் இன்னல்களை எல்லாம் வென்றேன் என பாடியவர் யார்? தொல்காப்பியத்தை படித்து என் தொல்லையெல்லாம் மறந்தேன், இந்நிலையை கற்றி என் இன்னல்களை எல்லாம் வென்றேன் என பாடியவர் யார்? சூப்பர். யாருங்க? வஉசி, வ.உ. சிதம்பரனார். சீதா வந்து இதுக்கான ஆன்சர். வஉசி தான் வந்து பாடியிருப்பாரு. சிதம்பரனாருக்கு இரட்டை வாழ்நாள் சிறை தண்டனை வழங்கிய நீதிபதி யார்? ஸோ இந்த கொஸ்டின் வந்து ஆல்ரெடி கேட்டிருந்தாங்க. இரட்டை ஆயுள் தண்டனை யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இரட்டால் வாழ்நாள் சிறை தண்டனை வந்து யார் கொடுத்திருப்பாரு? பின்கே, நீதிபதி பின்கே தான் வந்து கொடுத்திருப்பாரு. அப்ப டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இவர் தான் சொல்லியிருப்பாரு, சிதம்பரநாத்தோட பிரசங்கத்தையும் பாரதியோட பாட்டையும் கேட்டா சத்தப்பணம் கூட உயிர் படும் அப்படின்ற வாசகத்தை வந்து இவர் தான் சொல்லியிருப்பாரு. அடுத்து சொல்லின் செல்வர் என அழைக்கப்படுபவர் யார்? சொல்லின் செல்வர் என அழைக்கப்படுபவர் யார்? சூப்பர். யாருங்க? ராபி சேது பிள்ளை. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ராபி சேது பிள்ளை தான் வந்து பாத்தீங்கன்னா சொல்லின் செல்வர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாரு? அழைக்கப்படுறாரு. ஸோ இவருக்கு தமிழின்பம் அப்படின்னு நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது கிடைச்சிருக்கும். அடுத்து இயல்பு வழக்கு எத்தனை வகைப்படும்? இயல்பு வழக்கு எத்தனை வகைப்படும்? இதெல்லாம் ரொம்ப வேகமா எடுத்துருவீங்க. இயல்பு வழக்கு வந்து 3 வகைப்படும். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ இலக்கணம் உடையது, இலக்கண போலி, மறு அப்படின்னு சொல்லிட்டு இயல்பு வழக்கு 3 வகைப்படும். 20வது கேள்வி, கால் கழுவி வந்தேன். ஸோ கால் கழுவி வந்தேன் அப்படின்றது வந்து இடக்கரடக்கல். விளக்கை குளிரவை அப்படின்றது மங்களம். ஆடையை காரையெனில் குழுவுக்குறி. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னங்க வரும்? அனைத்தும் சரி. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா கால் கழுவி வந்தேன் அப்படின்றது நாகரிகம் கருவி இதுவாக சொல்றதுனால இடக்கரடக்கல். விளக்கை குளிரவை அமங்கலமான வார்த்தையை மங்களமா சொல்றதுனால வந்து அது பார்த்தீங்கன்னா மங்களம். ஆடையை காரை என்பதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட குழுவை சார்ந்தவங்க மட்டும் பயன்படுத்துறது. யானை பாகர்கள் வந்து என்ன பண்றது? ஆடையை வந்து காரைன்னு சொல்றது வந்து யானை பாகர்கள் மட்டும் பயன்படுத்துவாங்க. அது வந்து குழுக்குறி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து 21வது கேள்வி, பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் யார்? பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் யார்? சூப்பர். யாருங்க? தொண்டைமான் இளந்திரையான். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ தொண்டைமான் இளந்திரையான் தான் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாணாற்றுப்படையோட பாட்டுடை தலைவன். அடுத்து நெடுந்தொகை என அழைக்கப்படும் நூல் எதில் அடங்கும்? நெடுந்தொகை என அழைக்கப்படும் நூல் எதில் அடங்கும்?
சூப்பர். எந்த நூலுங்க நெடுந்தொகைன்னு அழைக்கப்படுது? நெடுந்தொகைன்னு அழைக்கப்படக்கூடியது வந்து பார்த்தோன்னா அகநானூறு. அதனால அது எதில் அடங்கும்? 8 தொகை நூல்களில் ஒன்றுதான் அகநானூறு. அப்போ பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து, ஆங்கிலேயர் கட்டிய கப்பல்களை 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பழுது பார்க்க வேண்டும். ஆனால் தமிழர் கட்டிய கப்பல்களை 50 ஆண்டுகள் ஆனாலும் பழுது பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை என கூறியவர் யார்? ஸோ இந்த கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. என்ன ரீசன் சொல்றேன் அப்படின்னா, இங்க பாருங்க, இது நீங்க படிச்சு முடிக்கிறதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா 2 கொஸ்டினுக்கு ஆப்ஷன் எடுக்கிறதுக்கான நேரத்தை வந்து இந்த கொஸ்டின் சாப்பிடும். ஓகேங்களா? அதனால இந்த மாதிரி கொஸ்டின் கேட்கறதுக்கு நம்மள சைக்காலஜி தான் வந்து அட்டாக் பண்ணுவாங்க. அப்போ இதை பாதி படிச்சுன்னு இருக்கும்போது என்ன பண்ணுங்க, ஆப்ஷன் பார்த்துட்டு வாக்கர் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிடுங்க, எடுத்துருங்க. சி தான் வந்து இதுக்கான ஆன்சர், வாக்கர். ஆனா எல்லா கொஸ்டினும் முழுசா படிக்கிறது ரொம்ப முக்கியம், அதையும் நான் பார்த்தாகணும். அப்போ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் நீங்க இன்னும் வேகமா ரீட் பண்ணணும். களஞ்செய் கம்மியர் வருகன கூய் என கப்பல் கட்டுபவரை குறிப்பிடும் நூல் எது? களம் செய் கம்மியர் வருகன கூய் என கப்பல் கட்டுபவரை குறிப்பிடும் நூல், அதாவது கம்மியர் அவங்கள வந்து குறிப்பிடக்கூடிய நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலை. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ மணிமேகலை தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களை வந்து குறிப்பிட்டிருக்கும். இந்த மணிமேகலை சார்ந்த கூற்றுகள்லாம் ரொம்ப முக்கியம். அடுத்து 25வது கேள்வி, களம் தந்த பொற்பரிசும் கழித்தோணியால் கரை சேர்க்குந்து என கூறும் நூல் எது? களம் தந்த பொற்பரிசும் கழித்தோணியால் கரை சேர்க்குந்து என கூறும் நூல் எது? சூப்பர். எதுங்க? புறநானூறு. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ புறநானூறு தான் வந்து இந்த கூற்றை வந்து சொல்லுது. அடுத்து, அறிவியல் புனைக்கதைகளின் தலைமகன் யார்? அறிவியல் புனைக்கதைகளின் தலைமகன் யார்? சூப்பர். யாருங்க? Jules Verne. Jules Verne அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அறிவியல் புனைக்கதைகளின் தலைமகனாக அழைக்கப்படுறார். பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். லக்ஷ்மி என்பதை லக்ஷ்மி எனவும் விஷம் என்பதை விடம் எனவும் குறிப்பது. ஸோ 27வது கேள்வி, லக்ஷ்மி என்பதை லக்ஷ்மி எனவும் விஷம் என்பதை விடம் எனவும் குறிப்பது டேஷ். சூப்பர். இதுதான் சொல்லுவாங்க, தற்பவம் அப்படின்னு சொல்லுவாங்க. தற்பவம் அப்படின்னு சொல்லுவாங்க. பி தான் இதுக்கான ஆன்சர். ஏன்னா வடமொழி சொற்களை ரெண்டு வகையா பிரிப்பாங்க, தற்சமம் தற்பவம். அதாவது வடமொழியில இருக்கிறத போலவே தமிழ் மொழியில நீங்க பயன்படுத்தினா அது தற்சமம், அதாவது சமமா பயன்படுத்துறோம். கமலம், அலங்காரம் அதெல்லாம். அதே நீங்க தமிழுக்கு வந்து தமிழ் எழுத்துக்களை மாத்தி பயன்படுத்தினா அது தற்பவம். ஓகேங்களா? அப்ப பவர்னு ஞாபகம் வச்சுங்க. மாத்தினா பவம், மாத்தலனா சமம், அவ்வளவுதான். அடுத்து பொருந்தா இணை எது? ஸோ இங்க பாருங்க, சொற்பொருள் இருந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல எது தவறா இருக்குன்னு பாருங்க.
சூப்பர். மெரின் கிரியேச்சர் அப்படின்றதான் வந்து தவறா இருக்கு. ஏன்னா மெரின் கிரியேச்சர்னா யார் வரணும்? கடல்வாழ் உயிரினம் வரணும். ஓகேங்களா? என்ன வரணுங்க? கடல்வாழ் உயிரினம் வரணும். மீதி எல்லாமே வந்து இங்க கரெக்டாக தான் இருக்கு. ஓகேங்களா? அப்போ கப்பல் தொழில்நுட்பம் அப்படின்னா மெரின் டெக்னாலஜின்னு வந்திருக்கணும். நாலடியாருடன் தொடர்பற்றது எது? ஸோ நாலடியார் சார்ந்த கூற்றுகள் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல நாலடியாருடன் தொடர்பற்றது எது? சூப்பர். நாலடியார் 18 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று, கரெக்ட் தான். இது நாலடி 400 வேளாண் வேதன் அழைக்கப்படுது, கரெக்ட் தான். 2 பாக்களாக பிரிக்கப்பட்டுள்ளது, தவறுங்க. இது திருக்குறள் போன்ற இதுவும் எத்தனை பாக்களாக பிரிக்கப்பட்டிருக்கு? 3 பாக்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. அப்ப இந்த கூற்று தான் வந்து இங்க தவறா இருக்கு. ஓகேங்களா? ஸோ திருக்குறளுக்கு இணையாக வைத்து பாட்டக்கூடிய நூலும் இதுதான் வந்து. அப்ப சி தான் வந்து இதுக்கான ஆன்சர், சி தான் தவறா இருக்கு. கல்வி அறிவு இல்லாதவனை திருவள்ளுவர் எவ்வாறு கூறுகிறார்? ஸோ கல்வி அறிவு இல்லாதவனை திருவள்ளுவர் எவ்வாறு கூறுகிறார்? விலங்கோடு மக்கள் அணையர் இளங்கனூர் கற்றோரோடு ஏனையவர் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அப்ப கல்வி அறிவு இல்லாதவரை என்னன்னு சொல்றாரு? விலங்குகள் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாரு? திருவள்ளுவர் வந்து சொல்றாரு. அப்ப பி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து 31வது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. பள்ளி தலமனைத்தும் கோயில் செய்குவோம் எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம். பள்ளி தலைமனத்தும் கோயில் செய்குவோம் எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம் என பாடியவர் யார்? சூப்பர். யாருங்க? பாரதியார். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ நான் கைஸ் ஏன் நான் கொஸ்டின் 2 முறை படிக்கிறேன்னா நீங்க அந்த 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 டைம்குள்ள நீங்க ஆப்ஷன் எடுத்துருவீங்க. அதுக்காக தான் நான் 2 டைம்ஸ் வாசிக்கிறேன். வள்ளுவர் காட்டிய வழி எனும் நூலை எழுதியவர் யார்? வள்ளுவர் காட்டிய வழி எனும் நூலை எழுதியவர் யார்? சூப்பர். யாருங்க? திருக்குறளார் வி முனுசாமி. திருக்குறளார் வி முனுசாமி தான் வந்து வள்ளுவர் காட்டிய வழி அப்படின்ற நூலை வந்து எழுதியிருப்பாரு. ஸோ வள்ளுவர் உள்ளம், வள்ளுவர் காட்டிய வழி, திருக்குறளில் நகைச்சுவை, இதெல்லாமே இவருடைய நூல்கள் தான். திருக்குறளார் வி முனுசாமி. சுப்பரபாரதி மணியன் நடத்திய இதழ் பெயர் யாது? ஸோ சுப்பரபாரதி மணியன் அப்படின்றவர் வந்து ஒரு இதழ் நடத்தியிருப்பாரு. அந்த இதழின் பெயர் யாது? சூப்பர். எதுங்க? கனவு. சீதாங்க இதுக்கான ஆன்சர். கனவு அப்படின்ற ஒரு இலக்கிய இதழை தான் அவர் வந்து நடத்தின்னு வந்திருப்பாரு. மீதி எல்லாமே புத்துமண், வேட்டை, தண்ணீர் உத்தம், இது எல்லாமே இவருடைய நூல்கள். ஓகேங்களா? இதழில் வராது, இவர் இயற்றிய நூல்கள் தான் வந்து இது எல்லாமே. கனவு அப்படின்றது அவருடைய இலக்கிய இதழ். அடுத்து பொருந்தாத இணை எது? ஸோ ஒரு சொல் ஒரு மொழியிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல எது பொருந்தாம இருக்குன்னு எடுங்க பார்க்கலாம்.
சூப்பர். கா அப்படின்னா சோலை, கரெக்டு தான். கை அப்படின்னா வந்து ஒழுக்கம், கரெக்டு தான். நோ நோ அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அன்புன்னு வரக்கூடாதுங்க, வறுமை. நோனா என்னன்னு வந்திருக்கணும்? வறுமைன்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? இதே நே அப்படின்னா தான் வந்து அன்பு, நேசம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நேனா தான் அன்பு, நோனா வந்து பார்த்தீங்கன்னா வறுமை. ஓகேங்களா? பைனா இளமை, இது கரெக்ட் தான். அப்ப சி தான் இங்க தவறா இருக்கு. இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையே இடம்பெறும் அசை சொல் எது? இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையே இடம்பெறக்கூடிய அசை சொல் எது? சூப்பர். எதுங்க? சாரியை. சி தாங்க இதுக்கான ஆன்சர். இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையே இடம்பெறக்கூடிய அசை சொல் எதுன்னு பார்த்தீங்கன்னா சாரியை தான். அடுத்து காளமேக புலவரின் இயற்பெயர் யாது? 36வது கேள்வி பாருங்க. காளமேக புலவரின் இயற்பெயர் யாது? சூப்பர். யாதுங்க? வரதன். பி தாங்க இதுக்கான ஆன்சர். காளமேக புலவரோட இயற்பெயர் வந்து வரதன். குணமாலை என்னும் தலைவி யானையை கண்டு அஞ்சிய காட்சியை கூறும் நூல் எது? குணமாலை என்னும் தலைவி யானையை கண்டு அஞ்சிய காட்சியை கூறும் நூல் எது? சூப்பர். எதுங்க? சீவக சிந்தாமணி. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ சீவக சிந்தாமணியில தான் வந்து அப்படி வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ அந்த காட்சியை வந்து சீவகன் வந்து துணியில வரைஞ்சதா சொல்லப்பட்டிருக்கும். அப்ப ஏதான் இதுக்கான ஆன்சர். அடுத்து பொறுத்துக. பொறுத்துக்க பார்க்கலாம். ஸோ ஒவ்வொரு பல்கலைக்கழகமும் எந்த ஆண்டு அப்படின்னு பொறுத்து எடுங்க பார்க்கலாம். சூப்பர். நீங்க நேரம் எடுத்துட்டு இருப்பீங்க, நான் ஒன்று ஒன்றா சொல்றேன். தஞ்சை பல்கலைக்கழகம். ஸோ தஞ்சை சரஸ்வதி மகால் பல்கலைக்கழகம். சூப்பர். தஞ்சை பல்கலைக்கழகம். ஸோ தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம். ஸோ இது எப்போ ஸ்டார்ட் பண்ணப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1981. அப்போ ஒன்றில் தான் கரெக்டாக இருக்குது. உவேசா நூலகம். உவேசா நூலகம் வந்து பார்த்தீங்கன்னா 1942. அப்போ 2 கரெக்டாக இருக்குது. கீழ்திசை நூலகம். கீழ்திசை நூலகம் வந்து பார்த்தீங்கன்னா 1869. அப்போ 4. கன்னிமாரோ நூலகம் வந்து பார்த்தீங்கன்னா 1896. அப்போ 3. அப்போ 1 2 4 3 எங்க இருக்கு? சியில் இருக்கு பாருங்க. அப்போ சி தான் இதுக்கான ஆன்சர். பின்வருவனவற்றுள் விகுதி பெற்ற தொழிற்பெயர் எது? அடுத்து பாருங்க 39வது கேள்வி. பின்வருவனவற்றுள் விகுதி பெற்ற தொழிற்பெயர் எது?
சூப்பர். எதுங்க? படித்தல். சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா அல் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா எதுங்க? தல், அல், அம், ஐ, கை, வை, கு, பூ, உ, தி, சி, we, my, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தொழிற்பெயரோட விகுதிகள். அப்ப படித்தல் அப்படின்றதான் வந்து விகுதி பெற்று வந்திருக்கு. எந்த உயிரினத்தின் பண்பு இருந்தால் செல்வம் சேரும் என வள்ளுவர் கூறுகிறார்? ஸோ எந்த உயிரினத்தோட வந்து பண்பு இருந்தா செல்வம் வந்து நம்ம கிட்ட சேரும் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் வந்து குறிப்பிடுகிறார். சூப்பர். பி தான் இதுக்கான ஆன்சர், காகம். ஓகேங்களா? காகம் கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்ப எப்படி வந்து காகம் வந்து கூவி அழைத்து எல்லாருக்கும் கொடுக்குதோ அதே போல பண்பு இருந்தா செல்வம் வந்து நம்ம கிட்ட சேரும்னு சொல்லியிருப்பாரு. அப்ப காகம் தான் இதுக்கான ஆன்சர். பழமொழி 400 எனும் நூலின் ஆசிரியர் யார்? பழமொழி 400 எனும் நூலின் ஆசிரியர் யார்? சூப்பர். யாருங்க? முன்றுறை அரையனார். சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ முன்றுறை அரையனார் தான் வந்து பழமொழி 400 எனும் நூலோட ஆசிரியர். தண்பொருநை புனல் நாடு என பாடியவர் யார்? தண்பொருநை புனல் நாடு என பாடியவர் யார்? சூப்பர். திக்கெல்லாம் புகழூரும் திருநெல்வேலின்னு திருஞான சம்பந்தர் பாடியிருப்பாரு. தண்பொருநை புனல் நாடுன்னு பாடியவர் வந்து சேக்கிழார். அப்ப டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். நுண்துளி தூங்கும் குற்றாலம், நுண்துளி தூங்கும் குற்றாலம் என பாடியவர் யார்? இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. திருஞான சம்பந்தர். பி தாங்க இதுக்கான ஆன்சர். நுண்துளி தூங்கும் குற்றாலம் பாடியவர் வந்து திருஞான சம்பந்தர். அடுத்து 44வது கேள்வி, குற்றால முனிவர் என அழைக்கப்படுபவர் யார்? குற்றால முனிவர் என அழைக்கப்படுபவர் யார்? சூப்பர். யாருங்க குற்றால முனிவர் அழைக்கப்படுவார்? டிகேசி. டிகேசினா யாரு? டி.கே. சிதம்பரனார். அவருடைய சிறப்பு பெயர் தான் ரசிகமணி. அப்ப டி தான் இதுக்கான ஆன்சர், ரசிகமணி. அடுத்து 45வது கேள்வி, உவமை ஒரு தொடராகவும் உவமேயம் ஒரு தொடராகவும் வந்து ஓம உருபு மறைந்து வருவது டேஷ். ஸோ ஓமை ஒரு தொடரா வரணும், ஓமேயம் ஒரு தொடரா வரணும். அங்க இருக்கக்கூடிய ஓம உருபு மறைஞ்சு வந்தா அதை நாம் டேஷ் என்கிறோம். ஸோ என்னதுங்க? சூப்பர். அதுதான் வந்து எடுத்துக்காட்டு ஓமை அணி. ஓகேங்களா? மறைஞ்சு வந்தா நம்ம என்னன்னு சொல்லுவோம்? எடுத்துக்காட்டு ஓமை அணின்னு சொல்லுவோம். பி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து 46வது கேள்வி, மலைகளின் அரசி என அழைக்கப்படுவது எது? மலைகளின் அரசி என அழைக்கப்படுவது எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஊட்டி. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஊட்டி தான் வந்து மலைகளின் அரசின்னு அழைக்கப்படுது. ஓகேங்களா? இதே மலைகளின் இளவரசி அப்படின்னா கொடைக்கானல்.
மலைகளின் இளவரசி அப்படின்னா கொடைக்கானல். ஓகேங்களா? ஏழைகளின் ஊட்டி அப்படின்னா தான் வந்து ஏற்காடு. ஏழைகளின் ஊட்டி அப்படின்னா தான் ஏற்காடு. இது உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும் இல்லைங்களா? அதனால நீங்க ஈஸியா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ மலைகளின் அரசி, அரசி வந்து என்ன பண்ணுவாங்க? அரசி வந்து ஊட்டி விடுவாங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அரசிக்கு வந்து எல்லாரும் ஊட்டி விடுவாங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இளவரசிக்கு கொடை கொடுப்பாங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இளவரசிக்கு வெயில்ல போறப்போ கொடை ஞாபகம், கொடைன்னு ஒன்று ஞாபகம் வச்சா கொடைக்கானல். ஓகேங்களா? மறக்காது. அடுத்து 47வது கேள்வி, கூற்றை கவனி. 3 கூற்றுகள் வந்து இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. 4000 திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் நாதமுனி. காஞ்சிபுரம் அருகில் உள்ள திருவெக்கா என்னும் ஊரில் பிறந்தார். பூதத்தாழ்வார், பேயாழ்வார், பொய்கை ஆழ்வார் ஆகியோர் முதலாழ்வார்கள் ஆவர். ஓகே, இதுக்கான ஆன்சர் நீங்க இந்நேரம் எடுத்துட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் நாங்க வரும். ஸோ 4000 திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் வந்து நாதமுனிகள். காஞ்சிபுரம் அருகில் உள்ள திருவெக்கா எனும் ஊரில் பிறந்தார். ஓகேங்களா? தவறுங்க. ரெண்டாவது கூற்று வந்து இங்க என்னவா இருக்கு? தவறா இருக்கு. ஓகேங்களா? ஏன்னா காஞ்சிபுரம் திருவெக்காவில யார் பிறந்திருப்பாரு? பொய்கை ஆழ்வார் தான் வந்து திருவெக்கால வந்து பிறந்திருப்பாரு. ஸோ நாதமுனி இல்லை. ஓகேங்களா? அப்போ இங்க ஒன்னாவது கூற்று சரியா இருக்கு, ரெண்டாவது கூற்று வந்து இங்க தவறா இருக்கு. சப்போஸ் இங்க பொய்கை ஆழ்வார்னு அடிச்சுட்டு இருந்தா ரெண்டாவது கூற்று கரெக்ட் தான். ஸோ பூதத்தாழ்வார், பேயாழ்வார், பொய்கை ஆழ்வார் ஆகியோர் முதலாழ்வார்கள் ஆவர். ஆமா, இந்த கூற்று வந்து கரெக்ட் தான். அப்போ 1 3 சரி அப்படின்றதால சீதா வந்து இதுக்கான ஆன்சர். அறநெறிச்சாரம் என்னும் நூலின் ஆசிரியர் சார்ந்த ஊர் எது? ஸோ அறநெறிச்சாரம் அப்படின்ற நூலோட ஆசிரியர் எந்த ஊரை சார்ந்தவர்? சூப்பர். அறநெறிச்சாரம் அப்படின்னு நூலோட ஆசிரியர் வந்து முனைப்பாடியார். அவரோட ஊரே திருமுனைப்பாடி. அதனால தான் முனைப்பாடியார் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ அதுக்கான ஆன்சர் எதுங்க? பி, திருமுனைப்பாடி. அடுத்து 49வது கேள்வி, யாருடைய செல்வம் பயன்தரும் மரம் பழுத்ததை குறிக்கிறது? ஸோ இவருடைய செல்வம் தான் வந்து ஒரு பயன் தரும் மரம் உள்ளூர்ல வந்து பழுத்துச்சுன்னா எப்படி பயன்படுமோ அப்படிப்பட்டது தான் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் வந்து சொல்லியிருப்பாரு. யாருடைய மர செல்வத்தை சொல்லியிருப்பாருன்னா, பயன் மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயனுடையான் கண் படின் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்படின்னா யாரு? அதாவது நற்பண்பு உடையவரிடம் செல்வம் சேர்வது. யாருங்க? நற்பண்பு உடையவரிடம் செல்வம் சேர்வது. பி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ நற்பண்பு உடையவர்கிட்ட சேரக்கூடிய செல்வம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு பழந்தரும் மரம் பழுத்ததுக்கு வந்து ஈக்குவலா இருக்கும். 50வது கேள்வி, மக்கள் பணியே இறைப்பணியாக எண்ணி வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தவர் யார்? மக்கள் பணியே இறைப்பணியாக எண்ணி வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தவர் யார்? ஸோ இதில் எல்லா ஆப்ஷனுமே நீங்கள் சரின்னு சொல்லலாம். ஏன்னா இவங்க எல்லாருமே அந்த வேலையை செஞ்சிருப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வரியோட யாரை கொடுத்துருக்காங்க? குன்றக்குடி அடிகளார் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. அப்போ டி தான் வந்து இதுக்கான ஆன்சர், குன்றக்குடி அடிகளார். அடுத்து, ஜென் எனும் ஜப்பானிய மொழிச்சொல்லின் பொருள் யாது? ஜென் அப்படின்ற அந்த ஜப்பானிய மொழிச்சொல்லோட பொருள் யாது?
சூப்பர். தியானம் செய். சீதாங்க இதுக்கான ஆன்சர். தியானம் செய் அப்படின்றத வந்து அதனோட பொருள். இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் என யார் யாரை கூறியது? இப்படிப்பட்ட மனிதர் கிடைப்பது அரிது, நல்ல உத்தமமான மனிதர் யார் யாரை கூறியது? சூப்பர். தந்தை பெரியார் யாரை சொல்லியிருப்பாரு? காயிதே மில்லத்தை வந்து சொல்லியிருப்பாரு. அப்ப பி தான் இதுக்கான ஆன்சர். பெரியார் வந்து காயிதே மில்லத்தை சொல்லியது. பெருமைக்கும் யானை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல், இதில் பயின்று வரக்கூடிய அணி எது? பெருமைக்கும் யானை சிறுமைக்கும் கருமமே கட்டளைக்கல், இதில் பயின்று வரக்கூடிய அணி எது? சூப்பர். ஏகதேச உருவக அணி. டி தான் இதுக்கான ஆன்சர். ஏகதேச உருவக அணி. வினையால் வினையாக்கி கோடல் நனைகவல் ஏனையால் ஏனையாத்தற்று, இதில் பயின்று வரக்கூடிய அணி எது? வினையால் வினையாக்கி கோடல் நனைகவல் யானையால் ஏனையாத்தற்று. ஒரு ஏனையை கொண்டு மற்றொரு ஏனையை பிடிப்பர். அதுபோல ஒரு செயலை செய்யும்போது என்ன பண்ணணும்? அந்த செயலோடு சேர்ந்து இன்னொரு செயலை செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பார், சொல்லியிருப்பாரு. இங்க அற்று அப்படின்ற அந்த ஊமு வெளிப்பட்டு வரதுனால இதுனா நீங்க இது வந்து ஓமை அணி தான் வந்து இதுல பயின்று வந்திருக்கு. ஏ தான் இதுக்கான ஆன்சர். தமிழக அரசியலில் வானில் கவ்வி இருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிரே காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்ந்தார் என கூறியவர் யார்? ஸோ காரிருளை அகற்ற வந்த ஒரு ஒளிக்கதிர் தான் யாருங்க? காயிதே மில்லத் வந்து அவர் வந்து முகமது இஸ்மாயில் வந்து திறந்தார் இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு கூறியவர் யார்? சூப்பர். யாருங்க? அறிஞர் அண்ணா. இந்த ரெண்டு கூற்றுமே ரொம்ப முக்கியங்க. ரெண்டு கூற்றுல இருந்து ஒரு கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பயணம் எனும் சிறுகதை எந்த நூலில் காணப்படுகிறது? பயணம் அப்படின்ற சிறுகதை வந்து பார்த்தீங்கன்னா எந்த நூலில் காணப்படுகிறது? Okay super. எதுங்க? பிரயாணம். பிரயாணம் அப்படின்ற சிறுகதையில் தான் வந்து கதையில் தான் வந்து பயணம் அப்படின்ற சிறுகதை தொகுப்பு வந்து காணப்படுகிறது. அப்ப பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். பாவண்ணனுடைய பிரயாணம். இந்த வேலையை முடிக்க ஒரு கை குறைகிறது என்பது, இந்த வேலையை முடிக்க ஒரு கை குறைகிறது அப்படின்றது என்னதுங்க? ஸோ சினை உறுப்புக்கு பெயராகி வரதுனால என்ன பெயருங்க? சினையாகு பெயர். சி தான் இதுக்கான ஆன்சர், சினையாகு பெயர். காயிதே மில்லத் என்பது எம்மொழி சொல். காயிதே மில்லத் என்பது எம்மொழி சொல்.
சூப்பர். எம்மொழி சொல்லுங்க? அது வந்து அரபு மொழி சொல். அதனுடைய பொருள் தான் சமுதாய வழிகாட்டி. புரட்சி கவிஞர் என்பவர் யார்? புரட்சி கவிஞர் என்பவர் யார்? சூப்பர். யாருங்க? பாரதிதாசன். சீதாங்க இதுக்கான ஆன்சர். பாரதிதாசன் தான் வந்து புரட்சி கவிஞர்னு அழைக்கப்படுறாரு. இவர் வந்து புரட்சி துறவி. புரட்சி துறவி தான் யாரு? வள்ளலார். புரட்சி கவிஞர்னா வந்து பாரதிதாசன். அடுத்து டாக்ட்ரைன் என்பதன் பொருள் யாது? டாக்ட்ரைன் என்பதன் பொருள் யாது? சூப்பர். இதனோட ஆன்சர் என்னங்க வரும்? கொள்கை. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா ஈகை அப்படின்னா வந்து சேரிட்டின்னு வரணும், கண்ணியம் அப்படின்னா டிக்னிட்டி வரணும். ஓகேங்களா? உபதேசம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீச்சிங் அப்படின்றத வந்து உபதேசம் வரணும். அப்போ டாக்டரின் அப்படின்னா வந்து கொள்கை. இப்போ சீதா இதுக்கான ஆன்சர். ஸோ கைஸ், வெற்றிகரமாக நம்ம ஷெட்யூல் பிரகாரம் 7ஆம் வகுப்பு 3 பருவம் சேர்த்து உங்களுக்கு நான் கொடுத்துட்டேன். ஓகேங்களா? ஸோ கொஸ்டின் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்திருக்கேன், தவறாக எடுத்துக்காதீங்க. வருங்காலங்களில் இன்னும் கொஸ்டின் அதிகமாக எடுக்க ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றத வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். ஷெட்யூல் பிரகாரம் நாளைக்கு டெஸ்ட் என்னவோ அதை படிச்சுன்னு வந்துருங்க. ஓகேங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைக்காலஜி டெய்லி 10 கொஸ்டின்ஸ் போட்டுன்னு இருந்தேன். அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததான்றதையும் சொல்லுங்கள். ஸோ அதை நான் வந்து கண்டினியூ பண்ணணும். ஏன்னா ஒரு 2 டேஸ் அதை விட்டுட்டு இருக்கேன், அதை கண்டினியூ பண்ணுறேன். ஏன்னா அது இல்லாமல் நான் சைக்காலஜி உங்களுக்கு சிலபஸ் வைஸாக தனியாக கொடுத்துட போகிறேன். அது வந்து 10 கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு டெய்லி அதில் ஒரு டச் இருக்கணுன்றதுக்காக கொடுக்குறது. ஓகேங்களா? அது ஓகேவா அப்படின்றத மட்டும் கொஞ்சம் சொல்லுங்கள். Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து உடனடியாக வந்துட்டு இருக்கும். ஸோ நம்ம டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஓகேங்களா? So thank you guys, thank you so much. நாளைக்கு டெஸ்ட்டுக்கு அடுத்த நாள் டெஸ்ட்டுக்கு ஷெடியூலுக்கு ரெடியாக படிச்சுட்டு இருங்க. ஓகேங்களா? So suppose science major social மேஜராக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் உங்களோட மேஜர் சப்ஜெக்ட் டெஸ்ட்டுக்கு படிச்சு முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், மற்றதெல்லாம் நீங்கள் கூட வந்து படிச்சுன்னு இருக்கலாம். மறுபடியும் தமிழ் படிக்கலாம், இல்லை வந்து நீங்கள் வந்து சைக்காலஜி அது மாதிரி என்ன ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கலாம். ஓகேங்களா? Thank you guys, thank you so much.